வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். கடந்து போகிற பாதைகள் அற்புதமான பாதை செலக்ட் பண்ணி கடந்து போய் கொண்டிருக்கிறீங்க. வெற்றி மகுடத்தை சூட்டி கொண்டிருக்கிறீங்க. எந்த நிலையிலிருந்து உங்களை கடவுள் இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிற்க வச்சிருக்கிறார். உங்களுடைய முயற்சி ஒரு நாள் வீணாகலை. அப்படி இருந்தாலும் சில நேரங்களில் சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள், சில மன அழுத்தங்கள் இந்த உலகத்துல வருவது உண்டு. அது நிமித்தம் நம்ம என்ன உண்டாகிறோம் என்றால் சோர்ந்து போய் விடுகிறோம். நான் எல்லாருக்கும் பாரமா இருக்கிறேன், நான் எல்லாருக்கும் பாரமா இருக்கிறேன், நான் எல்லாருக்கும் பாரமா இருக்கிறேன்னு இதே வாய்ப்பாடு மாதிரி ஒப்புவிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அநேகர். நான் சொல்கிறேன் பாருங்க, நீ உங்களை பார்த்து அநேகர் வந்து அவதூறாக எண்ணிக்கொண்டு குறைவா உங்களுடைய மதிப்பை கவன குறைவு நிமித்தமும் புரிந்து கொள்ளாத நிமித்தமும் இப்படி சொல்லி கொண்டிருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் யாருக்கும் பாரமான கிடையாது. ஏன்னா கடவுள் அப்படி உங்களை சிருஷ்டிக்கவில்லை. உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷருடைய பாரங்களையும் நீக்கத்தக்கதாகத்தான் உங்களை இந்த உலகத்தில் பிறக்க வைத்திருக்கிறார். பாருங்க, ஒரு ஆபிரகாமை கர்த்தர் அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினார் சொல்லிட்டு ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ரெண்டுல பார்க்கிறோம். நீங்கள் ஒரு நபராக இருக்கலாம், உங்களை பார்த்து அநேகருக்கு பாரமா இருக்கிறேன் என்று சொல்லி நீங்க எண்ணிக்கொண்டிருக்கலாம். கிடையாதுங்க. உண்மை என்ன தெரியுமா? உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த எல்லாருடைய பாரத்தையும் ஆண்டவரை நீக்கும்படியாக உங்களை ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கிறார். நீங்கள் யாருக்கு பாரமான எல்லா பாரத்தையும் உங்க மூலமாக தேவன் நீக்க போகிறார். தெம்பா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க. நீங்க செய்து கொண்டிருக்கிற பணித்தளத்தை பிரம்மா செய்து கொண்டிருக்கீங்க, அற்புதமா செய்து கொண்டிருக்கிறீங்க. தேவனாய் கர்த்தர் உங்க பட்சத்தில் இருக்கிற எதை குறித்தும் பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய பாரத்திற்கும் நீங்க தான் வழிகாட்டியா இருந்து உங்க மூலமாக நிறைய விடுதலையும் நிறைய நன்மைகளும் அற்புதங்களும் இந்த உலகத்துல தெய்வம் செய்ய போகிறார். அப்படி செய்யும் போது என்ன நடக்குது தெரியுமா? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்ட இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைப்பார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.